பிறந்த நாளை கொண்டாடுவதா இல்லை பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் வச்ச நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் பாரமொழி வன்பர்கள் சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்துல அதுக்கு முதல்ல ஐயாத்துறன்னு பேர் வைக்க நினைச்சாங்க ஆனா அப்படி வைக்கல அதுக்கு ஸ்டாலின் ஏன் பேர் வச்சாங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எந்த ஸ்டாலின் ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஒருத்தர் துண்டிச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்பவும் துண்டிச்சீட்டு தான் ஏன் துண்டு சீட்டு வந்துச்சு தெரியுது அவங்களுக்கு துண்டு கொண்டு கொடுக்கிறார் துண்டு உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எவனோ பொய்யா எழுதியிருக்கான் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கிறது ஆண் குழந்தை உண்மை அழகான ஆண் குழந்தை என்பது பொய் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னு மார்ச் ஒன்னு பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றனா அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு எந்த வீட்டுல இருந்தாரு ஐ மீன் எந்த வீட்டுல இருந்தாரு இதை நான் சொல்ல ஐயா ஸ்டாலின் சொல்ல சம்பவம் ஒன்னா சம்பவம் ரெண்டு ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கும் பொழுது அவங்க அத்தை சூடியிருந்த பூவில் இருந்த ஒரு கோழில் ஊசி ஊக்கு ஊக்கு கீழே விழுந்து விட்டது பூவும் கீழே விழுந்து விட்டது அந்த ஊக்கை குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருந்த ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார் அக்கம் பக்கத்து உறவினர்கள் அத்தை பெருமா பெரிய மக்கள் துடித்து போகிறார்கள் ஆனாலும் அவர் அப்படியே உறுதியா இருக்க மாதம் உறுதியா இருக்கு மருத்துவ இது மெடிக்கல் மிராக்கள் ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை புனைத்ததே கிடையாது மெடிக்கல் மிராக்கள் இவன் ஒரு எஃகு இதயம் கொண்டவன் என்று சொல்லுறார் எக்கு இதயம் கொண்டதனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து ஊக்கம் முழுங்கினதுக்கு தான் ஸ்டாலின்னு பேர் வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலிங் சொல்றாரு ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க முக இருந்தாரு என்னங்க புள்ள மறந்ததுக்கும் வரல பேர் வைக்கிறதுக்கும் வரல எனக்கு தெரியல தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மானமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு இப்ப சம்பவத்துக்கு வர பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும்தான் விவாதம் நடக்கும் அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாய்கிற கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க இதே நாளில் மானமுள்ள தெலுங்கர்கள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக்கொண்டு கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சிகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜோத் என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பெறுவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல பத்தொன்பதுக்கு பிறகு அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அதிமுக உடைய பொதுச்செயலர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்த பிறகு அவர் அறிவிச்சார் அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல அதிமுக அறிவிச்சிருச்சு திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை அண்ணாத்துறை தீர்மானம் கொண்டாடுறாங்க ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் ஐயா ஸ்டாலினுக்கோ திமுக உடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா தெரியும் நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் மான தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒண்ணு என்று வரலாற்றை படிப்பான் அப்படி வரலாற்றை படித்தால் எங்களுடைய தாத்தா மா போசியும் வரலாறு வெளியே தெரியவரும் எங்களுடைய தாத்தா மாசல் நேசமணியும் வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா குஞ்சன் நாடாரின் வரலாறு வெளியே தெரிய வரும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக விருதுநகர் தேசபந்து மைதானத்திலே எழுவத்தொன்பது நாட்கள் உண்ணா விருதம் விருது இருந்த நமது தாத்தா சஞ்சலையினார் வரலாறு வெளிய தெரிய வரும் அந்த வரலாற்றை மறைக்க பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு என்னைக்காவது திமுக இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ எல்லைக்காக இவர்கள் புகைப்படங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா திமுக நல்ல தமிழ் ஆத்தான திமுக இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மனவிலக்கம் செலுத்தியது உண்டா கிடையாது செய்ய மாட்டாங்க சுயமரியாதைன்னா பெரியார் பெண்ணியம்னா பெரியார் மொழினா பெரியார் தமிழ்நாடுனா பெரியாரு தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாவத்துக்கு வருதுன்னாங்க சரி நானும் போய் எல்லாத்துக்கும் பெரியார் தான் அப்ப எல்லை காத்த போராட்டத்திலும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு அப்ப சொல்றாரு கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவிகளமும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள் பூர்வீகமாக அது மலையாயிரோடு சொன்னாரு பணிக்கர் சொன்னார் நானும் கேட்டுக்கிட்டேன் இந்த வடிவேல் படத்துல அவர் என்னை பதார்த்தமா கேட்டாரு நான் யதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுவார்ல கண்ணமுனூர் ஜமீன் கண்டம் பண்ணிட்டாரு கண்ணமுனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன் பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தாராம் பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இது என்ன தமிழ்நாடு தேவிகளும் பீர்மேடு சாதாரணமாக தமிழர்கள் கடந்து போனாங்க என்ன வேளன் குன்றத்தை விடமாட்டோம் என்று போராடியவன் நம் தாத்தா மாணன் குன்றம் என்றால் மாணன் இருக்கிற திருப்பதி போன மானன் குன்றம் போனால் என்ன வேலன் குன்றம் திருப்பதியை விட மாட்டேன் என்று போராடி இன்னைக்கு சென்னை நம்ம கிட்ட இருக்கிறது என்றால் இன்னைக்கும் பல பாதி அவங்கிட்டு தான் இருக்கு சென்னை நம்ம கிட்ட குறைந்தபட்சம் இருக்கு இங்க நின்னு கூட்டம் போட முடியுதுன்னா அதற்கு காரணம் மாப்போஸ் என்கிற அந்த எல்லை காத்த போராடி

பட்டம் தானு பிள்ளை கேரளா ஐக்கிய கேரளம் என்கிறத முன்வைக்கிறார் ஐக்கிய கேரளத்தை முன்வைக்கிற பொழுது அங்கிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ஏ கே கோபாலன் தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் இது தமிழர்களுக்கு கிடையாது என்று அறிவிக்கிறார் இன்னைக்கு முல்லை பெரியார் எங்களுக்குன்னு கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்லும்போது வாயையும் ஒன்பது ஓட்டையும் பூத்திக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் ஆனா அன்னைக்கு தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் என்று ஏகே கே கோபாலன் சொன்ன பொழுது இப்படியே நீங்க சொல்வீர்கள் என்றால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று மானமுள்ள கம்யூனிஸ்ட் சொன்னா கடைசி கம்யூனிஸ்ட் நம் தாத்தா சி ஜீவானந்தம் அந்த ஜீவானந்தம் ஒரே கம்யூனிஸ்ட் மட்டும்தான் சொல்றான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து கொண்டு கம்யூனிஸ்ட் எடுத்து போராடினார் அதே போல நேரு சென்னையை ரெண்டு மாநிலத்துக்கான வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்குமான பொது தலைநகர வச்சிருக்கமோ அப்படி ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்க பொழுது அப்படி ஒரு ஆணையை நீங்கள் அனுப்ப அதுதான் என் ராஜனமா கடிதமாக இருக்கும் என்று எச்சரித்தவர் இந்த மண்ணையான ராஜாஜி அவரை ராஜாஜி மீது நமக்கு விமர்சனம் உண்டு கொலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் பள்ளிக்கூடங்களை மூடினார் விமர்சனம் உண்டு ஆனால் மொழி எல்லை கோடத்தை தமிழ்நாடு என்கிற பிரச்சனை உறுதியார் என்றார் ராஜாஜி சரி ராஜாஜி போராடினாரு மாப்போசி போராடினாரு குஞ்ச நாடார் போராடினாரு அதே காலகட்டத்தில் சட்டசபையில எல்லை பிரிச்சாச்சி மொழி போர் எல்லை வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டது சட்டசபையில ஒருத்தர் பேசுறாரு அவரை தேசியவாதின்னு பல பேர் சொல்றான் சட்டசபையில சொல்றாரு கேரள சகோதரர்களுக்கு என்று ஒரு மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர சகோதரனுக்கு என்று ஆந்திரம் என்ற மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட சகோதரருக்கு என்று கன்னடம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என்று கேட்டவர் நம் தாத்தா தெய்வ முத்துராமலிங்க தேவர் அவர் பேசியது இந்திய தேசியமா தமிழ் தேசியமா